Hi guys, welcome to Mizu Fam YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேயே எப்படி மொறு மொறு சமோசா செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது நம்ம சமோசா பண்ணுறதுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கீ வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய், இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆன எண்ணெயை வந்து அந்த மாவில் வந்து நம்ம ஊற்றிடலாம். சூடான எண்ணெய் வந்து ஊற்றுறதுனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம கையால் வந்து தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி பரோட்டா மாவுக்கு எப்படி பிணைவோமோ அந்த மாதிரி பிணைஞ்சு வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், மாவு வந்து பிணைஞ்சு வச்சாச்சு, ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் சிக்கனை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணிடலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த சிக்கனில் வந்து நம்ம மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா வந்து வேக வச்சிடலாம். அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போது ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மூணு பெரிய பல்லாரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வேக வச்சிருந்த உருளைக்கிழங்க ஓரளவுக்கு மசிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு கேரட் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வேக வச்ச கோழி இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலா போடலாம். ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
இப்போ உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மேகி கட்டி, சிக்கன் கட்டி அந்த மாதிரி சொல்லுவாங்க, அது நேமு, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ இதில் புதினா கொத்தமல்லி இலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போது சமோசா ரெடி பண்ணிடலாம். சமோசா ரெடி பண்ணுறது சப்பாத்தி எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதில் வந்து ஃபில்லிங்ஸை வச்சுட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து அதை மடக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், சமோசாக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக அழகாக வந்து ஃப்ரை ஆகுதுன்னு சொல்லிட்டு. இப்போது தேர்ட் ஒன் இதையும் நான் வந்து ஃப்ரை பண்ணி காமிச்சிடுறேன். இதுவும் நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. இதை மாதிரி கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.